சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET exam 2025. So இன்று நவம்பர் 16. ஸோ இன்று ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 தேர்வானது நடந்து முடிந்திருக்கிறது. ஸோ இந்த தாள் 2 தேர்வு எவ்வாறு இருந்தது, அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நேற்று நவம்பர் 15ஆம் தேதி தாள் 1 நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் 83% ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு எழுதியிருக்கிறாங்க. 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில 15,000 பேர்கிட்ட வரல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த தாள் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ், வெற்றிக்கான சதவீதம் அதிகரிக்கும்ங்கிறது நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். அதே பேட்டர்ன் தான் இப்போ பேப்பர் 2வுக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ், ஸோ அதுக்கடுத்து இங்கிலீஷ், இங்கிலீஷுக்கு அடுத்து சைக்காலஜி. இது காமனாக எல்லோருமே எழுதக்கூடிய பகுதி. ஸோ காமனாக எழுதக்கூடிய இந்த பகுதியில் தமிழாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷாக இருக்கட்டும், டைரக்டான கொஸ்டின்ஸ், ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக கேட்டிருந்தாங்க. வெரி ஈஸின்னு தான் சொல்ல முடியும். தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும் ஈஸியாக இருக்கக்கூடிய பகுதி. சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு 15% கொஸ்டின்ஸை வந்து 15 வினாக்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எளிமையாக எதிர்நோக்கக்கூடிய அளவில் சைக்காலஜியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாங்கிறது தான். 15 மதிப்பெண்கிறது நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதில் எடுக்கக்கூடிய அளவு. அதே மாதிரி தமிழ் இங்கிலீஷும் எளிமையான வினாக்கள் தான். ஸோ அடுத்து மேஜரில் பார்க்கும்போது சோசியல்ங்கிறது ஒரு டிபார்ட்மெண்ட் ஆசிரியர்களுக்கும், அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆசிரியர்கள். சரிங்களா? ஸோ இதில் சோசியலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50% கொஸ்டின்ஸ், டோட்டலாக 60 கொஸ்டின். இதில் 50% கொஸ்டின்ஸ் ஸ்டேட்மெண்டாகவும் மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் யோசிச்சு எழுதக்கூடிய அளவில். ஆக மொத்தத்தில் சிலபஸ் ஸ்கூல் புக்கு தான். ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. வினாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% எளிமை, மீதி 50% யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான். அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான கொஸ்டின்ங்கிறதா ஆசிரியர்களுடைய கருத்து. அதில் அந்த மேத்தமெட்டிக்ஸ் மட்டும் ஒரு சில வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மு ரெடி பண்ணுறதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட்டு நிறைய பேருக்கு இல்லை. நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுடைய கருத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் பத்தலைங்கிறது தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் கூறக்கூடியது. சயின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி காமனாக இருந்துச்சு. மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக யோசித்து எழுதக்கூடிய அளவுக்குங்கிறது தான் ஆசிரியர்களுடைய கருத்து. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கடந்த முறை வெற்றி சதவீதத்தை விட இந்த முறை வெற்றியின் சதவீதம் அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இது காமனாக ஈஸி. மேஜர்ல யோசிச்சு எழுதக்கூடிய அளவுக்கு ஆசிரியர்களிடம் அடுத்த வினாவானது 82 மதிப்பெண் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அதை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக எடுத்துடலாங்கிறது தான் ஆசிரியருடைய கருத்தா இருக்குது. ஆகவே இந்த முறை வெற்றி சதவீதம் அதிகரிக்கும், நிறைய ஆசிரியர்கள் புதியதாக வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்கள் என்பதுதான் இந்த பேப்பர் 2வோட ஒட்டுமொத்தமான கால்குலேஷன். ஸோ வினாக்கள் ஸ்டாண்டர்டாக கடந்த முறையை விட இந்த முறை எளிமை, சதவீதம் அதிகரிக்குங்கிறது தான். ஸோ அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வெற்றி பெறுறாங்க என்பது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஸோ இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 150 வினாவிற்கான விடையை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் நினைச்சிக்கலாம், உங்களுடைய ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். இது போக டிஆர்பியோட ஆன்சர் கீ டென்டேட்டிவ். ஸோ இந்த பிளான் இருக்கு. இதில் நம்ம அடுத்து செய்ய வேண்டியதுன்னு சொல்லும் பொழுது UGTRB, சரிங்களா, பிஆர்டி எக்ஸாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷனில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. ஆகவே இந்த எக்ஸாமிற்கு 82 மதிப்பெண் எனக்கு வருதுங்கிற பட்சத்தில் இதுக்கு நீங்கள் தயாராக ஆரம்பிச்சிருங்க. அடுத்தபடியான அறிவிப்பு வட்டார கல்வி அலுவலர் தேர்வை தொடர்ந்து இந்த வந்து பார்த்தீங்கன்னா பிடி பிஆர்டி எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாம் இனி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க, வெற்றி உங்களை நோக்கி வரும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ரெண்டு தேர்வுக்குமே அடுத்த ஒரு பேஜ் நம்ம என்ன செய்யறோம், வெற்றியை அடிப்படையாக கொண்டு வெற்றி பெற வேண்டும், அரசு பணியை ஆசிரியர்கள் உரித்தாக்கி கொள்ளணும் என்பதை அடிப்படையாக வைத்து ஒரு பேஜும் நம்ம அடுத்து கால்குலேட் பண்ணி ஆரம்பிக்க போகிறோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு ஃப்ரீ வெர்ஷன். ஸோ கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம், டெஸ்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய கண்டென்ட்டு எல்லாமே எளிமையாக உங்களுக்கு ரீச் ஆகி மிக குறைந்த கட்டணத்தில் அடுத்து ஒரு பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதோட நம்ம நினைச்சிற இருக்கிற பேஜ் தான் கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பேப்பர் 2 எக்ஸாமை குறித்த வேற தகவல்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.